அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy Ibra's World. இன்றைக்கி Mixed sambar தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க அந்த சாம்பார் எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம்.
ப்ரெஷர் குக்கரில் அரை கப் அளவு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த துவரம்பருப்பை இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் 2-3 தண்ணியில் ஃபஸ்ட்டு நல்லா அலசி எடுத்துக்கிறேன். நல்லா அலசினதுக்கப்புறம் பருப்பு வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் 2 விசில் விட்டு ஃபஸ்ட்டு நான் பருப்பை நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். 2 விசில் வரமே அப்படியே நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ப்ரெஷர் ரிலீஸ் ஆகட்டும். ப்ரெஷர் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா பருப்பு நமக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா வேகமே லைட்டாக வந்து நம்ம மசைச்சு விட்டுக்கலாம். லைட்டாக போதும். இந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு நான் நல்லா மசைச்சு விட்டுக்கிட்டேன். மசைச்சதுக்கப்புறம் இது சைடில் நம்ம ஃபஸ்ட்டு வச்சிடலாம். அடுத்து நம்ம காய்கறியெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதை எப்படி வந்து யூஸ் பண்ணணுங்கிறத நான் காட்டுறேன். பேன் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அந்த பேனில் ஒரு ஸ்பூன் அளவு நெய்யானது ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்தாச்சு. நெய் சேர்த்ததுக்கப்புறம் 2 ஸ்பூன் அளவு நார்மல் குக்கிங் ஆயிலுக்கு பார்த்தீங்களா, அதையும் நான் சேர்த்துக்கிறேன். நெய்யும் எண்ணெயும் வந்து சூடேறி வரட்டும். நெய் சூடேறுமே கடுகு உளுந்து 1 டீஸ்பூன் அளவு பொரிஞ்சு வரட்டும். கடுகு உளுந்து பொரிஞ்சு வரமே சீரகம் 1 டீஸ்பூன் அளவு இதுவும் பொரிஞ்சு வரட்டும். கடுகு உளுந்து சீரகம் பொரிஞ்சு வரமே கருவேப்பிலை கொஞ்சம், வரமிளகாய் 4 வரமிளகாய் சேர்த்துட்டு எண்ணெயிலே லைட்டாக வந்து வதக்கி விட்றேன். எண்ணெயிலே வதங்கியும் அதே மாதிரி கருவேப்பிலை பொரிஞ்சு வந்துடுச்சு. இதெல்லாம் பொரிஞ்சு வரமே வச்சிருக்க காய்கறியை சேர்க்குறேன். உங்களுக்கு என்ன காய்கறி வேணுமே நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு முருங்கைக்காய், கொஞ்சம் கேரட், பீன்ஸு 15 பீன்ஸு, வெங்காயம் 15 சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் தான் இதுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். தக்காளி, பூண்டு, 4 கத்திரிக்காய், ஒரு உருளைக்கிழங்கு க்யூப் சைஸில் கட் பண்ணது, இது எல்லாத்தையும் இதை சேர்த்துட்டு காய்கறிக்கும் பருப்புக்கு தேவையான அளவு உப்பு இப்போயே நான் சேர்த்துறேன். சேர்த்ததுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே ஃபஸ்ட் நல்லா கலந்துட்டுக்கிறேன். எண்ணெயிலே இந்த காய்கறியும் சரி கொஞ்சம் நேரம் வந்து வதங்கி வரட்டும். அந்த அளவு ஃபஸ்ட் நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன் இந்த காய்கறி எல்லாத்தையுமே. எண்ணெயில் காய்கறி வதங்கவுமே மஞ்சள் தூள் இருக்குது பார்த்தீங்களா, அது 1/4 ஸ்பூன் அளவு இதோட சேர்த்துக்கிறேன். ரெட் சில்லி பவுடர் 1 ஸ்பூன் அளவு இதோட சேர்த்துக்கிறேன். மல்லித்தூள் 3/4 ஸ்பூன் அளவு இதோட சேர்த்துக்கிறேன். மசாலா எல்லாம் இதோட சேர்த்ததுக்கப்புறம் காய்கறியோட நல்லா கலந்து வரேன். இந்த மசாலா கொஞ்சம் நேரம் வந்து இந்த எண்ணெயிலையும் சரி இந்த காய்கறியிலும் சரி நல்லா மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு லைட்டாக வந்து வெந்து வரட்டும். காய்கறி எல்லாமே மசாலா நம்மளுக்கு வெந்து லைட்டாக எண்ணெய் தெளிஞ்சு வருது பார்த்தீங்களா, இந்த மாதிரி வரும்போது ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். மிக்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் இந்த காய்கறி வேகிறதுக்கு தண்ணி சேர்க்கணும். நான் வந்து 250 ml அளவு கப்பில் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி ரொம்பவும் சேர்த்துடக்கூடாது. தண்ணி ரொம்ப சேர்த்தோம் அப்படின்னா காய்கறி வந்து ஒரு டேஸ்ட்டு வந்து நம்மளுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த காய்கறி வேகிற அளவு ஃபஸ்ட் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். காய்கறி வந்து இதை வந்து 60 to 70% வந்து இந்த தண்ணியிலே ஃபஸ்ட் நமக்கு நல்லா வெந்து வரட்டும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா காயானது 60% வெந்து வரமே காலிஃப்ளவர் பார்த்தீங்களா, அது வந்து 2 கைப்பிடி அளவு காலிஃப்ளவர் இந்த ஸ்டேஜ்லேயே சேர்க்குறேன். முன்னாடி சேர்த்துட்டோம் அப்படின்னா காலிஃப்ளவர் வந்து அப்படியே மசஞ்சு சாம்பாரில் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிடும், இப்போ டேஸ்ட் இருக்காது. அதுக்காக தான் காலிஃப்ளவர் இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு மாங்காய் அரை மாங்காவும் பச்சை மிளகாய் 2 காரத்துக்கு சேர்த்துருக்கேன். புளியங்கட்டை அளவு புளி எடுத்து அதை நல்லா தண்ணியில் கரைச்சி, தண்ணி பார்த்தீங்கன்னா 3 டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி இருக்கும். அந்த தண்ணியில் கரைச்ச புளியை வந்து இப்போ இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இந்த தண்ணியிலே ஃபஸ்ட்டு இந்த காலிஃப்ளவரும் சரி மாங்காவும் சரி 2லேருந்து 3 நிமிஷம் மட்டும் ஃபஸ்ட்டு வெந்து வரட்டும். காலிஃப்ளவர் மாங்காய்லாம் சேர்த்துட்டு 3 நிமிஷம் வேக வச்சுருந்தேன் இந்த காய்கறியோட. அதுக்கப்புறம் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா பருப்பு, ஏற்கனவே வேக வச்சோம்ல ப்ரெஷர் குக்கரில், அந்த பருப்பு வந்து இப்போ நான் சேர்த்துக்கிறேன். பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் அதே ப்ரெஷர் குக்கர்லேயே 250 ml அளவு தண்ணி சேர்த்து குக்கரை அலசி அந்த தண்ணி இப்போ இதோடு சேர்த்துக்கிறேன்.
சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இந்த பருப்பு சரி, இந்த காய்கறியும் சரி, இந்த மசாலாவோட நல்லா ஒன்றோடு ஒன்று மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு நல்லா வந்து கொதிச்சு வரும். எந்த கன்சிஸ்டன்டில் இருக்கணுங்கிறது இது நல்லா கொதிச்சு நம்மளுக்கு வெந்து வரும்போது நான் காட்டுறேன். இடையில 1-2 தடவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. காய் இன்னும் நம்மளுக்கு கொஞ்சம் வேகணும். அதனால காய் வெந்து இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருந்து சுண்டி வரணும். ஒரு மிக்ஸ் விட்டுக்கிறேன். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா காய்கறியும் சரி, அதே மாதிரி பருப்பும் சரி ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் பெருங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, அது 1/4 டீஸ்பூன் அளவு நான் சேர்த்துக்கிறேன். இந்த சமயத்தை சேர்க்கும்போது ஸ்மெல் வந்து செம்ம சூப்பராக இருக்கும், பெருங்காயம் ஸ்மெல்லு. அதனால் நான் இந்த ஸ்டேஜ் வந்து பெருங்காயம் 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொத்தமல்லி கொஞ்சம் இதோட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் ஒரு மிக்ஸ் கொடுத்தலாம். பெருங்காயம் சரி, அதே மாதிரி கொத்தமல்லியும் சரி நம்மளுக்கு இந்த சாம்பாரோட நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்களேன். மாங்காய் நல்லா வெந்து வந்திருக்கு, முருங்கைக்காய் நல்லா வெந்திருக்கு, காலிஃப்ளவர் நல்லா வெந்திருக்கு, கத்திரிக்காய் உடையாமல் நல்லா வெந்திருக்கு, கேரட்டும் பீன்ஸ் நல்லா வெந்திருக்கு, வெங்காயம் பாருங்களேன் முழுசாக அப்படியே இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கணும். நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அப்படியே வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தண்ணியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஒரு 10-15 நிமிஷம் கழிச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கெட்டியாக இருக்கும். கெட்டியாக வேணுங்கிறவங்க இப்படியே வச்சுக்கோங்க. இல்லை தண்ணியாக வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணியாக ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு தகுந்தாப்பில் வந்து உப்பும் புளிப்பும் கொஞ்சம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். சாம்பார் ஆக்கி 15 நிமிஷத்துக்கு அப்புறம் நான் எடுத்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். காய்கறி அதுமாதிரி செம்ம சூப்பராகவும் இருக்குது. எதுவுமே உடையாமல் முழுசாக அதே மாதிரி இருக்குது. குழம்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியாக இருக்குது. அவ்வளோதான், நம்மளுக்கு செம்ம சூப்பரான எம்மியான கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய், பீன்ஸு, கேரட், உருளைக்கிழங்கு போட்ட மிக்ஸ்டு சாம்பார் வந்து ரெடி ஆச்சு. டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நீங்களும் இந்த சாம்பார் ரெசிபி உங்களை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.